எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பேச போகிற கண்டென்ட் வந்துட்டு விஜய் கட்சியோட சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா. அதாவது நேற்று வந்து மகாபலிபுரத்தில் வழக்கமாக ஒரு நடத்துகிற ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நடத்தியிருக்காங்க. நிறைய பேர் வந்து பாஸ்டர்ஸ், ஃபாதர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நடந்திருக்கு. அதில் ஆன்லைனில் இருக்கிற வீடியோவே ஒரு ரெண்டு மணி ஒன்றே முக்கால் மணி நேரத்துக்கு இருக்குது. அதாவது தொடக்கத்துலேருந்து ஆரம்பித்து கடைசி வரைக்கும் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு தொடங்குறதே ராஜ்மோகன், அதாவது அவங்க கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர், அவர் தான் நடத்துகிறாரு. அவர் உண்மையிலேயே கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் தானா, இல்லைன்னா இந்த மாதிரி காம்பேரிங் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறவங்கள சம்பளம் கொடுக்கணுமே, அதுக்கு பதிலாக ஒரு ஆளை வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்குது. எந்த தாவைக்கால எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அவர் தான் தொகுத்து வழங்குறாரு. ஸோ பணம் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியாது. வெளிப்பார்வைக்காச்சு பணம் இல்லாமல் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு, அதாவது தாவைக்கால நடக்கிற எல்லா நிகழ்ச்சியிலும் தொகுத்து வழங்குறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டிருக்கு போல இருக்கு. அதனால ராஜ்மோகன் வச்சிருக்காங்க. நல்லாவே பேசுறாரு அவர். அதாவது வரவேற்பு வரவேற்புரையும் வழங்குறதுக்காக ஒருத்தரை கூப்பிட்டாங்க. அவர் வந்து பேசினாரு. எல்லா கரூர் நிகழ்ச்சி மற்ற நிகழ்ச்சி எல்லாத்த பற்றியும் அவர் கொஞ்சம் அப்படி ஒரு ஹிண்ட் மாதிரி பேசினாரு. முடிச்சுட்டு கடைசியில் போய் அவர் விஜய்க்கு ஒரு பரிசு கொடுத்தாரு, விஜய்க்கு கை கொடுத்தாரு. இதுல என்னடா ஒரு புதுசு இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கட்சியில எனக்கு தெரிஞ்சு நிர்வாக நிர்வாகிகள், அந்த நிர்வாகத்துல இருக்கிறவங்க, இங்க கொள்கை பரப்பு செயலாளர் அவங்களாம் இருப்பாங்க. இந்த ஒரு நாலஞ்சு பேரை தவிர மீதி ஒன்றியத்துல, மாவட்டத்துல, மாவட்ட செயலாளர்கள் இவங்களாம் கூட விஜய் பக்கத்துல போக முடியாது போல இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அங்க மேலே ஏறினாதான் அவரை போய் பக்கத்துல பார்த்து ஒரு கையே கொடுக்க முடியும். அந்த மாதிரிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுக்குழுலையும் பார்த்தேன், மேடைக்கு வந்து பேசின எல்லாருமே எல்லாருமே வந்து விஜயை பார்த்து கை கொடுத்துட்டு ஆஹ் அதுக்கப்புறம் போய் பேசினாங்க. எல்லாம் பேசி முடிச்சுட்டு கை கொடுத்தாங்க. இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அவங்க விஜய் பக்கத்துல வரணும்னாலே இது மாதிரி ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சியில மேடையில வந்து பேச வேண்டியதா இருக்கும். நீங்க சாதாரணமா விஜயை வந்துட்டு பக்கத்துல போய் அவங்களோட கருத்துக்களை பகிர்ந்துறதுக்கெல்லாம் வழி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் ஒரு பாஸ்டர் பாஸ்டரோ ஃபாதரோ அவர் பேசும்போது இந்த மாதிரி பாஸ்னா என்ன, லீடர்னா என்ன, அந்த மாதிரி ஒரு கம்பேரிசன் வச்சு பேசினாரு. விஜய் வந்துட்டு எல்லாரும் உட்காந்துருக்கிற ஒரு சேர்ல உட்காந்துருந்தாரு. அதாவது அவருக்குன்னு தனியாக ஒரு ஸ்பெஷல் சேரோ இல்லைன்னா வந்து டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருக்கிற ஒரு சேரோ எதுவுமே இல்லை. எல்லாருமே உட்கார்ற, அதாவது எல்லாருக்கும் ஒரு சேர் போட்டிருந்தாங்களோ அதே மாதிரி சேர்ல தான் அவர் உட்காந்துருந்தாரு. அதை ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து பாஸ்னா எப்படி இருப்பாங்க, லீடர்னா எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் பேசினாங்க. நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாஸ்டர் வந்தார். அதாவது ஒரு ஜெப கூட்டம், இந்த மாதிரி நம்ம நிறைய யூடியூப்பில் இல்லைன்னா ஃபேஸ்புக்கெலாம் பார்த்துருப்போம். கிண்டல் பண்ணுறதுக்குன்னு ஒரு வீடியோ இருக்கும். அந்த மாதிரி தொட்டா இவங்க தொட்டாலே இவங்க நோய் குணமாயிடுச்சு, நடக்க முடியாமல் இருந்தாங்க, இவங்க நடந்தாங்க, அந்த மாதிரி ஒரு டோனில் பேசுவாங்க. அதே டோனில் ஒருத்தர் பேசினார். அந்த டோனில் பேசிட்டு கடைசியில் வந்துட்டு அவர் அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியும் சொல்லிட்டாப்புல, இயேசுவே வந்தார் இந்த நிகழ்ச்சிக்கு, நடந்து வந்தார் அப்படி இப்படிலாம் சொன்னார். அதுக்கு விஜயும் கை தட்டினாரு. விஜய்க்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு அவர் ஒத்துக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு ஒரு மூட நம்பிக்கை, அதுக்கு தொட்டாலே ஜபம் பண்ணாலே சரியாயிரும், அது உடம்பு சரியாயிருது, அந்த மாதிரியான இதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஜபம் பண்ண அவங்க வந்து நடக்கவே முடியாது, ஜனவரிலேருந்து நடக்கவே முடியாமல் இருந்தவங்க ஜபம் பண்ண உடனே அவங்க ஏதோ ஒருத்தர் இயேசு கிறிஸ்துவே நடந்து வந்து அவரை தொட்ட மாதிரியும் அவங்க உடனே சரியான மாதிரியும் கையை ஊனிட்டு இருந்த கம்பை தூக்கி அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசினாரு. ஒரு டிப்பிக்கல் ஸ்கிரிப்ட் தான் அது. அதாவது இந்த ஜப கூட்டங்கள்ல நடக்கிற ஸ்கிரிப்ட் தான். ஆனா அது இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் விழால அந்த மாதிரி ஒண்ணு பேசிக்கிறது தேவையில்லைன்னு என்னோட கருத்து. அதுக்கப்புறம் வந்தாரு விஜய். நிறைய பேர் பேசினாங்க நடுவில், எல்லாருமே இதே மாதிரி ஜெபம், இயேசு கிறிஸ்து, விஜய், அரசியல் இதெல்லாம் பேசினாங்க. அடுத்தது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஜோசப் விஜயே வந்தாரு. வந்து மத நல்லிணக்கத்தை பத்தி பேசினாரு. ரொம்ப நல்ல விஷயம். தமிழ்நாட்டுக்கு தற்போதைய தேவை மத நல்லிணக்கம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கனவே இருக்கதான் செய்யுது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்க அந்த வெறுப்பு வந்து வளர்ந்துகிட்டே இருக்கு. விதைச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒருத்தர் ஒருத்தர் மனசுலயா அது சிலருக்கு வந்துட்டு கொஞ்சம் மர ஒரு ஒரு அடிக்கு வளர்ந்த செடியா இருக்கு, சிலருக்கு இப்பதான் வந்துட்டு அந்த விதை முழிச்சிருக்கு, சிலருக்கு வந்துட்டு அப்படியே ஒரே ஒரு இலை மட்டும் விட்டு வெளியே வந்திருக்கு, சிலருக்கு மரமாவே வளர்ந்துருக்கு. அந்த மாதிரி ஆயிடுச்சு தமிழ்நாட்டிலையும். தமிழ்நாட்டிலையும் மத வெறுப்பு வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கான தொடர்ந்து பிரச்சாரங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதை எதிர்க்கிற மாதிரி மத நல்லிணக்கத்தை பத்தி பேசுனது ரொம்ப நல்லது, வரவேற்கத்தக்கது. அதே மாதிரி ஒரு கதையை வச்சு, அந்த ஜோசப் அப்படின்ற ஒரு கதையை வச்சு, அப்பா அவங்க சகோதரர்களே அவர் விரட்டி அடிச்சாங்க, அவர் வந்து ஆட்சி அரசர் மாதிரி இருந்தாரு, வந்து திருப்பி வந்து இந்த மாதிரிலாம் ஒரு கதையை சொன்னாங்க. முழுசா சொல்லலை விஜய், இருந்தாலும் அதோட ஜிஸ்ட்டு தான். அவரும் அந்த ஜிஸ்ட்டு மட்டும் தான் சொன்னாரு. அதை இப்ப இருக்கிற ஒரு அரசியல் ஆஹ் நிகழ்வோட பொருத்தி பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஒன்றும் இல்லை, அவர் என்ன சொல்றாரு, இவர் தான் அந்த ஜோசப், இப்ப இருக்கிற கட்சி திமுக எல்லாருமே வந்து இவரை வந்துட்டு துரத்துறாங்க, இவர் வந்துட்டு திருப்பி வந்து ஆட்சி அமைப்பாரு, இவர் தான் முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு, அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் தான் பேசினாரு. ஓகே, நல்லா இருக்கு. அவங்க ரசிகர்களை குதூகலத்தில் தள்ளுற மாதிரி அவங்க ரசிகர்கள் குதூகலிக்கிறதுக்காக ஏதாவது ஒன்று பேசணும்ல, பேசியிருக்காரு, நல்லா. கடைசியில் இந்த மத நல்லிணக்கத்தை எப்படி கடைபிடிப்ப இந்த மாதிரி அதெல்லாம் அவர் பேசியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ ஏன்னா திருப்பரங்குன்ற விஷயத்துலேயே விஜய் வாயே திறக்கல, விஜய் கட்சி சேர்ந்தவங்க வா வாயே திறக்கல. ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் கொடுக்குது, தமிழ்நாடு அரசு அந்த ஆர்டரை நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம்னு சொல்லுது. இடைக்கால தடை விதிச்சு விதிக்கிறதுக்காக அடுத்த பெஞ்சுக்கு போகிறாங்க, அவங்க இடைக்கால தடை விதிக்கலை. இன்னும் ஹைகோர்ட் சொன்ன இடத்துல தீபம் ஏற்றப்படவில்லை. ஸோ அது ஒரு டிஸ்பியூட்டாகவே இருக்குது. ஹைகோர்ட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அது நடந்துட்டு இருக்கு. இதில் திமுகவோட ஸ்டாண்டு சொல்லிட்டாங்க, நாங்கள் ஏ நூற்றம்பது வருஷமாக என்ன பண்ணுவோமோ அதுதான் பண்ணுவோம், வேறெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒன்று. மற்ற விசிகா, மதிமுக, காங்கிரஸ் எல்லாருமே வந்துட்டு அவங்களோட ஸ்டாண்டை திமுக என்னமோ அதான் சொல்லிட்டாங்க. அதிமுகவும் அதே இதுதான் இருக்குது. டிடிவி தினகரன்லாம் இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாம் உருவாக்காதீங்க, ஏற்கனவே இருக்க மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு அவங்க இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லாமல் நல்லா போயிட்டு இருக்கிறத அப்படியே போக விடுங்க, வேண்டாம் ஏன்டா நடுவில் வந்து நாசம் பண்றீங்கன்ற மாதிரி பேசிட்டாங்க. ஆனால் மத நல்லிணக்கத்தை பற்றி பேசுகிற தவெக, தானே ஒரு சிறுபான்மையினர் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு போர்ட்ரே பண்ற தவெக விஜய் கட்சி, ஏன்னா விஜய் கிறிஸ்டியன் சிறுபான்மையினர் அந்த ஒரு ஓட்டெல்லாம் கவர்ந்துடலாம் தான். சிறு இப்போ திமுகக்கு சிறுபான்மையினரோட ஓட்டு நிறைய இருக்கு. அதாவது முக்கியமாக அதிமுக பிஜேபி கூட போனதால ஒரு எண்பது பர்சன்டேஜ் தொண்ணூறு பர்சன்டேஜ் ஓட்டு போடுறவங்கள கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு தான் போடுவாங்க. அதுல இருந்து ஒரு கணிசமான பகுதி ஒரு நாற்பது ஐம்பது சதவீதத்தை நம்ம பக்கம் இழுத்துடலாமா, அதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா. ஏன்னா போன வருஷம் நடத்தலையே, இப்போ இந்த வருஷம் கூட தீபாவளிக்கு எதுவும் நடத்தலையே, தவெகவின் தீபாவளி திருவிழா அப்படிலாம் எதுவும் நடத்தலையே, இல்லைன்னா ரம்ஜானுக்கு ஒரு நோன்பு திறக்கிறது எதுவுமே நடத்தலை. இப்போ அவங்களுக்கு நான் நான் சிறுபான்மையினருக்காக நிற்பேன், நானே ஒரு சிறுபான்மையினர் தான், நான் அவங்களுக்காக நிற்பேன், திமுகவோட ஓட் ஷேரை இழுக்கணும். ஓகே, நல்ல ஸ்ட்ராட்டஜி தான், அவங்க ஜெயிக்கணுன்றதுக்காக பண்ணுற ஸ்ட்ராட்டஜி தான். பட் ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. திமுக நல்லது பண்ணிச்சா முஸ்லீம்களுக்கோ அப்படின்னா அதுவும் மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். சரி, இவரை நம்பி போறதுக்கு இவர் என்ன பண்றாரு? ஒரு ஒரு இஷ்யூ வந்தா அதுல ஒரு ஸ்டாண்டே எடுக்காம ஓகே அட்லீஸ்ட் டிடிவி தினகரன் மாதிரி இப்ப எல்லாரும் அமைதியா போங்கப்பான்னு கூட சொல்லாம, எதுவுமே எனக்கு எதுவும் சம்மந்தமே இல்லை, நான் அதை பார்க்கவே இல்லை, இது மாதிரி ஒன்று தமிழ்நாட்டில் நடக்கவே இல்லைன்ற மாதிரி இருந்தா ரொம்ப தவறான ஒரு நிகழ்வு. பாப்போம் அடுத்தடுத்து அவர் என்ன பேசுறாருன்றதை பார்த்து அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பேசுவோம். நன்றி.